அனைவருக்கும் வணக்கம். அன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து புதினா, கருவேப்பிலை ரெண்டு இதை கலந்துருக்கு. தேவையான இஞ்சி, பத்து பல் பூண்டு, உப்பு, பச்சை மிளகாய், இது கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, எண்ணெய் ஊற்றி தாளிச்சு போகிறோம். தேங்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு ஒரு பொங்கலுக்கு இந்த ஒரு சுவையான தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். நீங்கள் எதுவுமே கடலையோ மற்றபடி எந்த ஒரு பொருளுமே சேர்க்கலை, ஓகேங்களா? Only coconut chutney today special. Okay, அப்படி இந்த தேங்காய் வந்து பொடிசாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடலாம், ஓகேங்களா? தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணிடுங்க. இந்த ரொம்ப பொடியாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அந்த தேங்காய் மசிக்கிறது வந்து சுலபமாகிடும். தேங்காய் கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லா ஐட்டம் போட்டுடலாம். தாளிக்கிற ஐட்டம் மட்டும் ரெண்டு ஐட்டம் விட்டுட்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ தேங்காய் போட்டாச்சு. காரம் தேவையான அளவு காரம் போட்டுங்க. அது இஞ்சி, பூண்டு, உப்பு. அடுத்தது கொத்தமல்லி போட்டுடலாம். அடுத்தது கருவேப்பிலை, புதினா போட்டுடலாம். இஞ்சி கூட போட்டுருங்க. இவ்வளோ தான். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ கட்டியாக வேணுமா தண்ணியாக வேணுமா அந்தளவு தண்ணி ஊற்றிங்க. க்ளீனாக ஒரு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சுங்க. நம்ம தண்ணி சட்னி அந்த தண்ணி அதிகமாக ஊற்றலைங்க, சிம்பிளாக கரெக்டாக ஊற்றுறோம். சட்னி காண்டி போட்டாச்சு. இதில் பாருங்கள், இந்த உப்பு காரம் புளி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக அருமையாக செய்திருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவல் தான் இருக்குது. இப்போ தாளிச்சிடலாம், ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டு தூரமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. அது சட்னி போட்டுடலாம். ஓகே, அப்படியே சட்னி கலந்துடலாங்க. அப்படியே கலந்துடலாம். சூப்பரான ஹெல்த்தியான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பொங்கல் செஞ்சிட்ருக்கோம். அப்படியே ரெண்டு மூணு சாப்பிட்டுக்கலாம், ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து இந்த சட்னி வதக்காத சட்னி, இது வதக்க கிடையாது. அப்படியே அரைச்சிட்டு அப்படியே தாளிச்சு மட்டும் தான் போட்டிருக்கோம். நல்லா குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரங்க, நாலு இல்லை அஞ்சு மணி நேரம். அதுக்கப்புறம் தாங்காது, அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். அதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு காலி பண்ணிடணும், ஓகேங்களா? இதே நீங்கள் வந்து நல்லா கொஞ்சம் தாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு அந்த தாளிக்கிறீங்க இல்லையா, தாளிக்கும் போது இந்த சட்னி நல்லா வதக்கிட்டிங்கன்னா, தாளிக்கும் போது நல்லா வதக்கிட்டிங்கன்னா இது வந்து அப்படி நல்லாயிருக்கும்.
Received twenty.
அஞ்சு மணி நேரன்றதை ஒரு பத்து மணி நேரம் வச்சுக்கலாம். நல்லா வதக்கினா தான், இல்லைன்னா ஆகாது, ஓகேங்களா? இப்போ நம்ம குறைஞ்சது வந்து ஒரு மூணு மூணு நாலு மணி நேரம் அதுக்குள்ளே நம்ம சுத்தமாக அதை காலி பண்ணி சாப்பிடணும். ஓகேங்களா? ஓகே கைஸ், பொங்கல் பார்த்துக்கலாம். அடுத்து வர பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த பொங்கல் வந்து இறக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, இன்னும் ஆறுனா கட்டி ஆகிடும். ஓகேங்களா? போதுமான பதம் தான் கரெக்டாக இருக்குது. சூப்பரான பச்சை அரிசி வெண்பொங்கல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு பொங்கல் சட்னி சூப்பராக சாப்பிடலாம். இப்போது தேங்காய் இருந்தால் நீங்களும் இது போல் ஒரு சுவையான டேஸ்ட்டான ஹெல்த்தியான தேங்காய் சட்னி செய்யுங்க, சாப்பிடுங்க. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல செய்து பொங்கல் வந்து சிம்பிளாக காலைல ரெண்டு பேர் சாப்பிட்றது மாதிரி சிம்பிளாக செய்திருக்கோம். நம்ம அதிகமாக வேணும்னா அதிகமாக கூட செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதே போல் செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் அந்த உப்பு காரம் வந்து எல்லாம் கரெக்டான முறையில் சூப்பராக போட்டிருக்கோம். பொங்கலுக்கு வந்து பாருங்க நெய்யெல்லாம் போட்டு கமகமன்னு சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். ஓகேங்களா? Okay guys.